Pandian Stores சீரியலை பொறுத்தளவு இனி எபிசோட்ல நம்ம raaji ரூம்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அங்க வர்ற kathir இருந்துகிட்டு என்ன ஒரு சின்ன தலைவலிக்காக இப்படி அழுதுகிட்டு இருக்க, இந்த தைலம் தடவிக்கே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தைலத்தை வாங்கி நம்ம raaji ஓரமா வச்சுட்டு திருப்பியும் அதே மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் தைலம் வேணாமா, மாத்திரையாவது வாங்கிக்கிட்டு வரட்டுமா அப்படின்னு kathir கேட்க, இல்ல இல்ல எனக்கு தலைவலிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம raaji சொல்லிட்டு வீட்டில் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்க அம்மாவை பிடிச்சி அவங்க அப்பா வெளியில தள்ளி விட்டார் இல்லையா, அதை நினச்சிதான் raaji அழுதுகிட்டு இருக்காங்களாட்டுக்கு. ஸோ நம்ம kathir தான் ஆறுதல் சொல்லி பார்க்குறாங்க. நம்ம raaji வந்து அப்பயும் கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருக்கிறாங்க. எப்படியோ நம்ம ராஜியை நம்ம kathir சமாதானப்படுத்திட்டாங்க. இந்த பக்கம் நம்ம meena வந்து senthil அந்த 1000 ரூபாவை நீங்கள் தான் எடுத்தீங்களா உங்கள் அண்ணனுக்கு அனுப்பி வைக்கிறதுக்காக, எப்படியோ சொல்லி சமாளிச்சிட்டிங்கள, பின்னாடி பிரச்சனை வந்தால் அப்போ தெரிய போகுது அப்படின்னு நம்ம meena வந்து senthil வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம thangamayil saravanan இவங்க ரெண்டு பேர்த்தையும் காமிக்கிறாங்க. saravanan ஃபோன் பேசிட்டு ரூமுக்குள்ள ரிட்டர்ன் ஆகுறாப்புல. அப்ப thangamayil வேணும்னே வாண்டடாவே வம்ப இழுக்கிறாப்புல. ஏன்னா அவங்க அம்மா சொல்லி வச்சுட்டாங்க இல்லையா, நீ அவ்வளோ சீக்கிரத்துல மாப்பிள்ளை கிட்ட விட்டு கொடுக்க கூடாது, வெளியில 3 மணி நேரம் நிக்க வச்சதுக்காக நீ ஏதாச்சும் செய்யணும், அப்படின்னா தான் பின்னாடி பயம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா ஏத்தி விட்டுட்டாங்க இல்லையா. thangamayil வாண்டடா வந்து நீங்க காலையில நிக்க வச்சது எனக்கு ரொம்ப அவமானமா ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லி வாண்டடா அழுதுகிட்டே வெளியில போயிடுது. வெளியில போனது மட்டும் இல்லாம நீங்க சொன்ன மாதிரியே நான் சண்டை போட்டுக்கிட்டு வெளியில வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்க நம்ம saravanan வந்து senthil க்கு ஃபோன் பண்ணி இப்படி நடந்துடுச்சு என்ன பண்றது அப்படின்னு விசாரிக்க, நீ போய் கூப்பிடாதனே, அதுவாவே வரட்டும், அண்ணியாவே வரட்டும், இல்லைன்னா நீ மட்டும் படுத்து தூங்கு, இப்பயே நீ இறங்கிட்டீங்க அவ்வளோதான், வாழ்க்கை ஃபுல்லா இறங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஐடியா கொடுத்துட்டாரு. நம்ம saravanan ஓகே அப்படின்னு சொல்லி படுத்து தூங்கிட்டாப்புல. இந்த மயிலு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ நேரம் தான் வெளியிலேயே நிற்கும். உள்ளார போய் பார்த்தா நம்ம saravanan நல்லா தூங்குறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.